மஞ்சுப்பிரியா முழு நாவல். அத்தியாயம் 1. அவசர அவசரமாக கடைக்குள் நுழைந்தாள் மஞ்சுப்பிரியா. நேரம் தவறாமையை உயிர் போல பாவிப்பவள்தான் மஞ்சுப்பிரியா. இன்று 5 நிமிடங்கள் தாமதமாகிவிட்டது. அதனால் வந்த பதட்டம்தான் அது. அந்த 5 நிமிடங்கள் கூட அவளால் தாமதமாகவில்லை. அவள் வந்த பஸ்ஸில் ஒரு சிறு பிரச்சனை. பேருந்து ஓட்டுநருக்கும் இன்னொரு பேருந்தின் ஓட்டுநருக்கும் சிறு பிரச்சனை வந்தது. ஓட்டும்போது மஞ்சுப்பிரியா சென்ற பேருந்தை இடிப்பது போல் வந்ததால் இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. பிரச்சனை சரியாகி வருவதற்குள் 10 நிமிடங்கள் ஆகிவிட்டன. மஞ்சு சரியான நேரத்துக்கு கிளம்பியும் அவளால் பங்க்சுவாலிட்டியாக ஆஃபீஸுக்கு அன்று வர முடியவில்லை. தரணி ஃபுட்வேர்ஸ் இந்த பெரிய செருப்பு கடையில்தான் அவள் வேலை பார்க்கிறாள். அகன்ற சலவைக்கல் படிக்கட்டுடன் கம்பீரமாய் 10 மாடி கட்டிடம் கொண்டது அந்த நிறுவனம். தரணி ஃபுட்வேர்ஸ் எவ்வளவு கோடி பெறுமோ? ஒரு சில நேரங்களில் மஞ்சுப்பிரியா நினைத்து வியந்ததுண்டு. தளம் முழுவதும் செருப்புகள், ஆண்களுக்கான பிரத்யேக செருப்புகள், மற்றொரு தளத்தில் பெண்களுக்கான பிரத்யேக செருப்புகள் உண்டு. இன்னொரு தளத்தில் சிறுவர்களுக்கான பிரத்யேக செருப்புகளும் மற்றுமொரு தளத்தில் சிறுமியருக்கான பிரத்யேக செருப்புகளும் உண்டு. இன்னும் மற்ற தளங்களில் ஷூக்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் பிளாஸ்டிக் ஐட்டங்களும் மற்ற தளங்களில் உண்டு. உணவகமும் உண்டு அவர்களுடைய கடையில். ஹெல்மெட், ஆண்களுக்கான பெல்ட், பெண்களுக்கு தேவையான இதர பொருட்கள் என்று பல பொருட்களை இந்த பல்பொருள் அங்காடியில் அவர்கள் விற்பனை செய்கின்றனர். 3 மாத காலமாகத்தான் மஞ்சுப்பிரியா இந்த தரணி ஃபுட்வேரில் வேலை செய்வது. இந்த கடையில் வாடிக்கையாளர்கள் அலைமோதி மஞ்சுப்பிரியா கண்டதில்லை. அதை பற்றி அங்கே யாரும் கவலைப்படுவதும் கிடையாது. தளத்துக்கு ஒருவராக 10 தளங்களுக்குமே 10 நிர்வாகிகள் ரொம்ப காலமாகவே இங்கவே பணிபுரிகிறார்கள். விற்பனை, இருப்பு கணக்கு, புதிய பொருட்கள் ஆர்டர் கொடுப்பது போன்றவை அவர்களின் பொறுப்புகள். இந்த பொறுப்புகளை அவர்கள் சரிவர நிறைவேற்றுகிறார்களா என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறிதான். மஞ்சுப்பிரியா விலை குறைவான செருப்புகளையும் அங்கே விற்பனைக்கு வைக்கலாம் என யோசனை கூறி பார்த்தாள். அவளின் யோசனையை 10 நிர்வாகிகளும் காதில் வாங்கிக் கொண்டது போலவே காட்டிக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, இந்த மஞ்சுப்பிரியா சின்ன பொண்ணு, நம்ம கடையின் பாரம்பரியம் பற்றிய அறிவு அவளுக்கு கிடையாது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக மதிப்பு மரியாதையாக நடத்தப்படுகிற கடை இது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் ஆடிக்காரில் வந்து பேரம் பேசாமல் வாங்கி போகிற கடைதான் இது. இதில் போய் குறைந்த விலை பொருட்களை காட்சிப்படுத்த முடியுமா? உன் வேலை என்னவோ அதை போய் பாரு என்பர். அது மட்டுமில்லாமல் மஞ்சுப்பிரியாவுக்கு பிடிக்காத விஷயம் வேறொன்றும் உண்டு. தரணி ஃபுட்வேரில் மதிய உணவிற்காக அந்த ஃபுட்வேர்ஸையே 2 மணி நேரம் முழுவதுமாக மூடிவிட்டனர். அதுவும் வியாபாரத்தை பாதிக்கும் என மஞ்சுப்பிரியா கருதினாள். 10 நிர்வாகிகளிடமும் முறையிட்டு முறையிட்டு நொந்து போனாள் மஞ்சுப்பிரியா. இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்வது என்று யோசித்தாள். அந்த யோசனையின் பலனாக இந்த நிறுவனத்தின் எம்டி தரணிதரனுக்கு கடை நிலவரங்கள் குறித்து மின்னஞ்சல் அனுப்பினாள் அவள். அந்த மின்னஞ்சலில், அதாவது இமெயிலில், தன்னுடைய நிறுவன மேம்பாட்டிற்கான யோசனைகளையும் அதில் தெரியப்படுத்தியிருந்தாள் மஞ்சுப்பிரியா. நிர்வாகிகள் மெத்தனம் போல் முதலாளியும் மெத்தனமானவரோ என்னமோ தெரியவில்லையே, கூடிய விரைவில் தெரிந்துவிடும் என காத்திருந்தாள் மஞ்சுப்பிரியா. அடுத்த நாள் அவனே வந்து நிற்பான் என மஞ்சுப்பிரியா சிறிதும் நினைக்கவில்லை. அத்தியாயம் 2. அடுத்த நாள் முதலாளியான தரணிதரன், 25 வயதான தரணிதரன் நிறுவனத்துக்கு வந்ததும் ஒருவர் ஒருவராக தன்னை வந்து பார்க்க சொன்னான். நிர்வாகி 1 தரணிதரனை சந்தித்தார். அந்த நிர்வாகிய பெயர் செந்தில். அந்த நிர்வாகி வயதானவர். 58 வயதில் அவர் இருக்கிறார். எந்த வேலையும் சற்று மெதுவாகத்தான் செய்வார் அந்த நிர்வாகி. உடையவன் பாரா பயிர் ஒரு முழம் கட்டை என்பார்கள். அதுபோல தரணிதரன் ஃபாரினில் மேற்படிப்புக்கு சென்றிருந்ததால் இந்த நிறுவனத்தை அக்கறையாக கவனிப்பவர் யாரும் இல்லை. தரணிதரன் நிர்வாகி செந்திலிடம் கேட்ட முதல் கேள்வி யார் அந்த மஞ்சுப்பிரியா என்பதுதான். அவளா சார், அவர் ஒரு முட்டாள் பெண், அதிக பிரசங்கித்தனமாக ஏதாவது யோசனை சொல்கிறேன்ற பேரில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பா. முதலில் இவளை வேலை விட்டு துரத்தணும் சார் என்றார் நிர்வாகி செந்தில். யாரை வேலையில் வச்சுக்கணும், யாரை வேலையில் விட்டு துரத்தணும் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை ஒழுங்காக பார்த்தா போதும் என்று கடுமையாக கூறினான் தரணிதரன். மற்ற நிர்வாகிகளும் ஒருவர் பின் ஒருவராக வந்து தரணிதரனை சந்தித்து விவரங்கள் கூறிவிட்டு சென்றனர். 2 நிர்வாகிகள் தவிர்த்து மற்ற அனைவரும் மஞ்சுப்பிரியாவை பற்றி குற்றப்பத்திரிகையை குறையில்லாமல் வாசித்து முடித்தனர். அனைத்து நிர்வாகிகளுடனும் பேசி முடித்த பிறகு மஞ்சுப்பிரியாவை அழைத்தான் தரணிதரன். நீதான் எனக்கு மெயில் அனுப்பியதா என்று கேட்டான். ஆமாம் சார் என்றாள் மஞ்சுப்பிரியா. மெயில் அனுப்பியதை தளத்தில் உள்ள மேனேஜர்களிடம் சொல்லியிருக்கலாம் அல்லவா என்றான்.
எதுவும் வேலைக்காகல சார், அதுதான் உங்களுக்கு மெயில் அனுப்பினேன் என்றாள். அப்படியா, உன் ஐடியாக்களை எல்லாம் எழுதி கொண்டு வா என்று அவன் அவளை அனுப்பினான். அவளும் தன் யோசனைகளை கணிப்பொறியில் டைப் செய்து பிரிண்ட் அவுட் செய்து கொண்டு வந்து தந்தாள். இவ்வளவு வேகமாக டைப் செய்து கொண்டு வந்து தந்துவிட்டாளே என்று வியந்தான் தரணிதரன். அதில் 2 மணி நேர கடை மூடல் தேவையில்லாதது, ஒவ்வொருவரும் வெவ்வேறு சமயங்களில் சாப்பிடப் போகலாம் என்பது முதல் யோசனை. அதுவும் வாடிக்கையாளர்கள் சாப்பாட்டு நேரத்துக்கு வரமாட்டார்கள் என்று நிர்வாகிகள் கருதுவது தவறு என்று குறிப்பிட்டிருந்தார். இரண்டாவது, குறைந்த விலை பொருள்களையும் விற்பனைக்கு வைக்கலாம் என்பது. மூன்றாவது, உணவகத்தில் குறைந்த விலை பொருட்களை வைக்கலாம், அப்போதுதான் நிறைய பேர் சாப்பிடுவார்கள். ஐஸ்கிரீம், சமோசா போன்றவற்றையும் விற்கலாம் என்று ஐடியா கொடுத்திருந்தாள். டோக்கன் சிஸ்டம் அமல்படுத்தி, அதாவது வாடிக்கையாளரின் பொருட்களை வாங்கி வைத்துக்கொண்டு பிறகு அவர்கள் செல்லும்போது நாம் திரும்ப ஒப்படைத்தால் பொருட்களை அவர்கள் வாங்க செல்லும் இடங்களுக்கு பளுவை தூக்கி கொண்டு அலைய நேரிடாது என்பதையும் அதில் தெரிவித்திருந்தாள் அவள். அது மட்டுமில்லாமல் கேஷ் பேமெண்ட் தான் என்று நம் கடையில் இருக்கிறது. அப்படி அல்லாமல் கிரெடிட் கார்டு, ஜிபே, பேடிஎம் போன்ற ஆப்ஷன்களையும் உபயோகிக்கலாம் என்ற யோசனை கூறியிருந்தாள். அது மட்டுமில்லாமல் நிறைய விலை அதிகமான பொருட்களை வாங்குபவர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பொருட்களை கிஃப்டாக கொடுக்கலாம் என்றும் கூறியிருந்தாள். கிஃப்ட் கொடுப்பது இன்னும் பல பொருட்கள் தாங்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்களுக்குள் தோற்றுவிக்கும் என்றும் குறிப்பிட்டிருந்தாள் மஞ்சுப்பிரியா. அப்படி அவளின் அத்தனை யோசனைகளும் தரணிதரனை கவர்ந்தன. சரி, இதில் எல்லா விஷயங்களையும் அமுல்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நானும் சில ஐடியாக்கள் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அமுல்படுத்தலாம். நன்றி என்றான் மஞ்சுப்பிரியாவிடம். ஓகே சார், நன்றியெல்லாம் தேவையில்லை. எனக்கு சம்பளம் கொடுக்குற நிறுவனம் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம், வேற ஒன்றும் கிடையாது என்று மஞ்சுப்பிரியா கூறினாள். மஞ்சுப்பிரியா தரணிதரனை பற்றி எதுவும் யோசிக்கவெல்லாம் இல்லை. பட் அவளின் ஆழ்மனம் அவனை பற்றி யோசித்தது போல. அதனால் கனவில் தரணிதரன் வந்தான், கதை பேசி சிரித்தான். அவள் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். தரணிதரன் தன் அடையாறு வீட்டில் உறக்கமின்றி தவித்தான். ஏனென்றால் அவனுக்கு மஞ்சுப்பிரியா சொன்ன யோசனைகளே மனதில் எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் அதை குறித்து இரவு நேரம் முழுவதும் யோசித்தான். யோசித்து யோசித்து களைத்து போன தரணிதரன் தனது தோட்டத்தில் அமைந்துள்ள நீச்சல் குளத்தில் நீந்தத் தொடங்கினான். நீச்சல் நல்ல ஒரு சிறந்த தேக பயிற்சி. நீந்தி நீந்தி அலுத்ததில் கட்டாயம் தூக்கம் வரும். இது தரணிதரன் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. அதனால் நீந்தி களைத்து பின்புதான் உறங்கிப் போனான் தரணிதரன். அத்தியாயம் 3. வேலை சரியாக செய்யாத நிர்வாகிகளை வேலையிலிருந்து தூக்கினான் தரணிதரன். அப்படி தூக்கப்பட்ட நிர்வாகிகளுள் ஒருத்தர் தான் செந்தில். மஞ்சுவுடன் வந்து வருத்தமாக, இது மாதிரி கணக்கு தீர்த்து பணத்தை வாங்கி போக வந்தேன் அம்மா என்றான். மஞ்சு பிரியாவுக்கு ஒரே வருத்தமாகி போய்விட்டது. என்னதான் தன்னுடைய யோசனைகளை கேட்காதவர் தான் நிர்வாகி செந்தில். இருந்தால் கூட அவர் வேலையை விட்டு போவது என்பது வருத்தமாக தான் இருந்தது மஞ்சு பிரியாவுக்கு. தரணிதரனிடம் போய் பேசி பார்த்தாள். அவன், நான் ஒரு கணிசமாக தொகையை தந்துதான் அவரை அனுப்புகிறேன். அதுவும் அவருக்கு 58 வயசு ஆக போகுது. இன்னும் 6 மாதம்தான் பெண்டிங் இருக்குது, பாக்கி இருக்குது. அதனால் இதுவரை சம்பாதித்ததை வச்சு அவர் சமாளிச்சுப்பார். அது மட்டும் இல்லாமல் பென்ஷனும் தர்றேன் அவருக்கு. அதனால் அவரை பற்றி நீ கவலைப்படாத என்று கூறினான். அதன் பிறகு நிர்வாகி செந்திலே மஞ்சுப்பிரியாவிடம் வந்து, கணிசமான தொகையை கொடுத்துதாம்மா அனுப்புகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பென்ஷனும் சேங்ஷன் பண்ணியிருக்காரு. இன்னும் எனக்கு வேறு எதுவும் வேணாம்மா, பரவாயில்ல. இப்போ எப்படியும் 6 மாதத்துக்கு உள்ள நான் ரிட்டையர்ட் தானே ஆக போகிறேன். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு ஒன்றும் கவலையும் கிடையாதுமா, சந்தோஷந்தான். இப்போ இந்த பணமும் எனக்கு தேவையாக இருக்குது என்று கூறினார். அதனால் மஞ்சுப்பிரியாவின் கவலை ஒருவாறாக ஓய்ந்தது. சரி சார், பார்த்து பத்திரம், குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்க, நீங்களும் உடம்ப பத்திரமா பார்த்துக்குங்க என்று கூறி விடையனுப்பி வைத்தாள் அவள். அன்று ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தான் தரணிதரன். எனக்கும் மாயாவுக்கும் எங்கள் பெத்தவங்க ஆசைப்படி திருமணம் நடக்க போகுது, இன்னும் ஒரு மாசத்துல திருமணம் என்றான். மாயா ஏனோ தரணிதரனுக்கு பொருத்தமான ஜோடியாக மஞ்சுப்பிரியாவுக்கு தோன்றவில்லை. இப்போதெல்லாம் மாயா அடிக்கடி நிறுவனத்துக்கு வருவதுண்டு. ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் செய்திருந்தாள். லிப்ஸ்டிக் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே கூட வரமாட்டாள் போல. அப்படியே தரணிதரன் மேல் போய் விழுந்து விடுபவள் போல அவனை ஒட்டி ஒட்டிதான் நிற்பாள், நடப்பாள். எங்கு சென்றாலும் அப்படியே தான் செல்வாள். மஞ்சுப்பிரியாவுக்கு ஏனோ மனம் கவலையாக இருக்கும். இதை பார்க்கும் போதெல்லாம் தனக்கு ஏன் இப்படி தோன்றுகிறது? அவர்கள் திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர்கள், அப்படித்தான் நெருக்கம் காட்டி பழகுவார்கள் என்று ஒரு மனம் சமாதானம் கூறினாலும் மற்றொரு மனம் அதை ஏற்க மறுத்தது. அவர்களின் நெருக்கம் என்னை ஏன் பாதிக்க வேண்டும் என்று மஞ்சுப்பிரியாவே யோசித்து யோசித்து குழம்பிதான் போனாள்.
திருமணத்துக்கு அழகிய பட்டுப்புடவை 3000 ரூபாய் மதிப்பில் அங்கு வேலை பார்க்கும் அனைவருக்குமே வாங்கி கொடுத்திருந்தான் அவன். ஆண்களாயிருந்தால் ஃபேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுத்திருந்தான். அது மட்டும் இல்லாமல் பெரிய சில்வர் தாம்பாளத்தட்டில் 500 ரூபாய் வைத்து புடவையும் வைத்து ஃபேண்ட் ஷர்ட்டும் வைத்து அனைவருக்கும் தந்தான். ஃபேண்ட் ஷர்ட்டை தன் அப்பாவுக்கு கொடுத்து விட்டாள் மஞ்சுப்பிரியா. புடவையை தான் திருமண நாளன்று அணிந்து கொள்ளலாம், அதாவது தரணிதரன் திருமண நாளன்று அணிந்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து அதற்கு மேட்சாக கம்மல், வளையல் போன்றவற்றையும் வாங்கினாள். அது மட்டுமில்லாமல் அழகிய டிசைனில் பிளவுஸும் தைத்தாள். ப்ளஸ் அதற்கு தேவையான இன்ஸ்கர்ட் போன்ற இதர தேவையான பொருட்களையும் வாங்கி கொண்டாள். அது மட்டுமில்லாமல் தரணிதரன் 500 ரூபாய் தாம்பாளத்தட்டில் வைத்து கொடுத்தான் அல்லவா, அந்த 500 ரூபாயில் புதிய செருப்பும் வாங்கி கொண்டாள் மஞ்சுப்பிரியா. இந்த செருப்பைத்தான் திருமணத்துக்கு அணிந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த செருப்பை வாங்கினாள் அவள். தரணிதரன் கட்டப்போகும் தாலிக்கயிறையும் அவள்தான் வாங்கிக் கொள்ளப் போகிறாள் கழுத்தில் என்பதை அறியாமல் திருமணத்துக்கு புறப்பட்டாள் அவள் பெற்றோருடன். திருமண நேரமும் வந்துவிட்டது. மாயா வேறொரு பணக்காரனுடன், அதாவது அவள் காதலித்த வேறொருவனுடன் மாயமாகி இருந்தாள். ஏனென்றால் இது முழுக்க முழுக்க பெற்றோர் நிச்சயித்த திருமணம். பெற்றோருக்காகவே மாயா தரணிதரனுடன் வந்து பழகுவது போல நடித்து கொண்டிருந்தாள். ஏனென்றால் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி மூலம் அவளை வாட்ச் செய்கிறார் அவளின் அப்பா என்பதை அவள் அறிந்திருந்தாள். அதனால்தான் தரணிதரனுடன் நெருக்கம் காட்டினாள் மாயா. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தரணிதரன் சற்று அழுத்தம் நிறைந்த உணர்வோடு மாப்பிள்ளை அறையிலிருந்து வெளியிலே வந்தான். அப்போது அவனுக்கு எதிர்பட வந்தாள் மஞ்சுப்பிரியா. நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று சட்டென்று கேட்டுவிட்டான் அவன். அப்பா அம்மா கிட்ட தான் கேட்கணும் என்றாள் மஞ்சுப்பிரியா. மஞ்சுப்பிரியாவின் அப்பா அம்மாவிடம் சென்றான். சென்று இது மாதிரி மஞ்சுப்பிரியாவை எனக்கு கட்டி வைக்க முடியுமா என்று கேட்டான். அவனின் நிலையும் மிகவும் கஷ்டமான நிலையாகத்தான் தெரிந்தது அவர்களுக்கு. எப்படியும் ஒரு வரனை பார்த்து தன் மகளுக்கு திருமணம் முடித்துதான் ஆக வேண்டும் அல்லவா? சரி என சம்மதித்தனர் மஞ்சுப்பிரியாவின் பெற்றோரான ராஜா மற்றும் மலர். தரணிதரனின் பெற்றோரும் தாங்கள் எடுத்த முடிவு தவறாகிவிட்டதே என்ற மன உளைச்சலில் இந்த திருமணத்துக்கு அவர்களும் சம்மதித்தனர். தரணிதரன் கட்டிய பொன் தாலிக்கயிறு மஞ்சுப்பிரியாவின் கழுத்தில் ஏறியது. தன் திருமணத்தை முன்னிட்டு அவன் வாங்கி கொடுத்த புடவை மஞ்சுப்பிரியாவின் கல்யாண புடவை ஆனது. மற்ற ஒப்பனைகள் எதுவும் செய்யவில்லை. ஏனென்றால் அவர்கள் இருக்கும் நிலைமையில் பெண்ணுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும், விலையுயர்ந்த புடவை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்களுக்கு தோன்றவே இல்லை. இப்படி இருக்கையில் தரணிதரன் ஒரு மனச்சோர்வுக்கு ஆளானான். மாயா தன்னை ஏமாற்றிவிட்டு போய்விட்டாளே என்ற அவனை முழுமையாக ஆட்கொண்டது. அதனால் மஞ்சுவிடம் எரிச்சலை காட்டினான் தரணிதரன். பெண்கள் எல்லாம் மோசம் என்றான். பெண்களை நம்பக்கூடாது என்றான். வேலைக்கு நிறுவனத்துக்கு நீ வரக்கூடாது என தடை விதித்தான். அவளை கண்காணிக்க 2 ஆட்களையும் நியமித்தான். அத்தியாயம் 4. மனச்சோர்வு குறித்து நம் அனைவருக்கும் தெரியும். அப்படி நமக்கு தெரிந்த பொதுவான மனச்சோர்வின் போது ஏற்படக்கூடிய தூக்கமின்மை, தலைவலி, சோகம், உணவு உண்ண பிடிக்காதது, தன்னை அழகு படுத்திக் கொள்ளவோ நண்பர்களோடு நேரம் செலவிடவோ விரும்பாதது ஆகிய அறிகுறிகள் தென்படும் அல்லவா? அதுபோல தரணிதரனுக்கும் அத்தனை அறிகுறிகளும் தென்பட்டன. செரட்டோனின் மகிழ்ச்சிக்கான ஹார்மோன். அதாவது மனச்சோர்வுக்கு நாம் ஆளாகும் போது செரட்டோனின் அளவு குறைகிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். பொதுவாக நாம் மன அழுத்தம் அல்லது பயத்தை அனுபவிக்கும் போது அட்ரினல் சுரப்பிகளால் ஒரு ஹார்மோன் வெளியாகும். இதைத்தான் கார்டிசோல் என்கிறோம். கார்டிசோல் ஹார்மோன் நம் உடலுக்கு தேவைதான். ஆனால் அளவுக்கு அதிகமாக அது சுரந்தால் மனச்சோர்வு ஏற்படுகிறது என நிபுணர்கள் கூறுகின்றனர். இதையெல்லாம் படித்து அறிந்து கொண்டவள்தான் மஞ்சுப்பிரியா. மஞ்சுப்பிரியா மனச்சோர்வை பற்றி அறிந்திருக்கிறாள். அது மட்டுமில்லாமல் உலகிலுள்ள 80% மக்கள் தங்கள் வாழ்க்கையில் 2 முறையாவது மனச்சோர்வுக்கு ஆட்படுகின்றனர் என்ற தகவலையும் அவள் அறிந்திருக்கிறாள். மஞ்சுப்பிரியா அவன் மனநிலையை தெளிவாக புரிந்து கொண்டாள். கல்யாணமாகி சந்தோஷ சாகரத்தில் மூழ்க வேண்டிய மஞ்சுப்பிரியா தன் கணவனின் மனக்காயத்துக்கு மருந்தாக மாறிப்போனாள். தன் பெற்றோரிடம் கூட அவனின் மனோநிலையை பற்றி கூறவில்லை. பொதுவாக குடும்ப அங்கத்தினரும் ஒளிவு மறைவு பழக்கமில்லை. அவசியம் இல்லாதது, அவசியமற்ற வீண் வேதனை என்று சொல்லாமல் விடுவது தவிர எல்லாவற்றையும் கலந்து பேசிவிடுவதுதான் வழக்கம் அவர்கள் குடும்பத்தில். ஏதாவது குழப்பம் என்றாலும் நேரடியாக கேட்டு விடுவதுண்டுதான். ஆனால் இந்த விஷயத்தை மஞ்சுப்பிரியா தன் பெற்றோரிடம் தெரிவிக்கவில்லை. தரணிதரனின் பெற்றோரான காளீஸ்வரன் மஞ்சுளா தம்பதியினரும் தங்கள் தொழிலை பார்க்க மும்பைக்கு சென்றுவிட்டனர் என்பதால் தனிமையில்தான் மஞ்சுப்பிரியா இந்த விஷயத்தை கையாள வேண்டி இருந்தது. மாயாவிடம் காட்ட வேண்டிய வெறுப்பை மஞ்சுவிடம் காட்டி தீர்த்து கொண்டான் தரணிதரன். முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். தான் பேச விரும்புவதை மின்னஞ்சல் மூலமாகவே அனுப்பினாள் மஞ்சுப்பிரியா.
1 மணிக்கு வேலைக்கு சென்றுவிட்டால் கூட டான் என்று 1 மணிக்கு காரில் டிரைவரிடம் லஞ்ச் கொடுத்து அனுப்புவாள். லஞ்ச் கொடுத்த விஷயத்தை வாட்ஸ்அப் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் SMS மூலமாகவும் 3 வழிகளிலுமே அனுப்பி வைத்து விடுவாள். அவனும் அதை பார்ப்பான். ரிப்ளை எதுவும் பண்ண மாட்டான். அவன் தன்னுடைய வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்த பிறகு ப்ளூடிக் வந்தால் ஒரு பெரிய சாதனை செய்தது போன்ற மகிழ்ச்சி ஏற்படும் மஞ்சு பிரியாவுக்கு. உடனே அடுத்த கட்டளை பிறப்பிக்க தயாராகி விடுவாள். 6 மணிக்கு வீட்டுக்கு கரெக்டாக வந்துடணும் என்று அனுப்புவாள். அவன் ரிப்ளை எதுவும் பண்ண மாட்டான். ஆனால் அவளுடைய சொற்களுக்கு அவன் கீழ்ப்படிந்து 6 மணிக்கு வீட்டில் இருப்பான். இப்படியே மின்னஞ்சல் வழியாகவும் SMS வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் அவனை இயக்கினாள் அவனுடைய மனையாள். இப்படியே போய்கொண்டிருந்த தருணத்தில் சிறிது சிறிதாக சில சில உதவிகளை தன் மனைவியிடம் கேட்க ஆரம்பித்தான். அதாவது டீ தானாக கொடுத்தால்தான் சாப்பிடுவான். இப்போது டீ குடு என்று கேட்க ஆரம்பித்தான். சிறிது சிறிதாக பேச்சை ஆரம்பித்தனர். அத்தியாயம் 5. இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் டீ காஃபி எனக்கு வேணாம், பாலில் இஞ்சி தட்டி போட்டு கொடு என்றான் ஒரு நாள். அவள் அவ்வாறு செய்ததும் அதை ரசித்து ருசித்து அருந்தினான். பிறகு மஞ்சுப்பிரியா, இன்னைக்கு வெளியில் எங்கேயாவது போகலாங்க என்று கூறினாள். என்று வெளியில் அழைத்து சென்றான். அதாவது பீச்சுக்கு அழைத்து சென்று அங்கு அலைகளை ரசித்துவிட்டு அலைகளில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு வந்தனர் அவர்கள். அப்போது எதேச்சையாக மாயாவை சந்தித்தான் அவன். தரணிதரனுடைய நடவடிக்கைகளில் சிறிய சிறிய முன்னேற்றம் ஏற்படும் இந்த நிலையிலா இவளை பார்க்க வேண்டும் என்று மஞ்சு பிரியாவுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. என்ன செய்வதென்றே புரியவில்லை. உடனே பீச்சிலிருந்து அழைத்து சென்று விட்டான் அவளை. இருவரும் வீட்டுக்கு வந்த பிறகும் எதுவும் பேசவே இல்லை. அன்று அவர்கள் சாப்பிடக்கூட இல்லை. தூக்கமும் வரவில்லை அவர்களுக்கு. பெண்களை பற்றிய அவனின் தப்பான கண்ணோட்டங்களை மாற்றுவதற்காக மஞ்சுப்பிரியா நிறைய நல்ல நல்ல பெண்களை பற்றிய வீடியோக்களை அவனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புவாள். உத்வேகம் தரும், உற்சாகம் தரும் பெண்களின் வீடியோக்களை அனுப்புவாள். இப்படி கூட இருக்கிறார்களா நல்ல பெண்கள் என்று எண்ணும்படியான வீடியோக்களை அவனுக்கு அனுப்பி வைப்பாள். இப்படிப்பட்ட நல்ல பெண்களில் ஒருத்திதான் மஞ்சுப்பிரியா என்பதை சிறிது சிறிதாக உணரத் தொடங்கினான் Dharanidharan. Cinema, drama plus 5 star ஹோட்டல்களில் சென்று சாப்பிடுவது என்று மகிழ்ச்சிகரமான பொழுதுகளை அவர்கள் கழிக்க ஆரம்பித்தார்கள். மகிழ்ச்சியின் அளவு அதிகரித்தது அவனுக்கு. மாயா இப்படி செய்தது கூட ஒரு நல்லதோ என்று நினைக்க ஆரம்பித்து விட்டான் அவன். மாயா அப்படி செய்ததால் தானே தனக்கு மஞ்சுப்பிரியா என்ற அற்புதமான பெண் கிடைத்தாள். அதனால் அந்த நினைவு அவனை ஆட்கொண்டது.
மாயா மீதுள்ள வெறுப்பை கூட இப்போது தரணிதரன் மாற்றிக்கொண்டான். அவளை வெறுத்து என்ன ஆகப் போகிறது என்று நினைவு அவனை ஆட்கொண்டது. அவள் அவ்வாறு செய்ததால் தான் தன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட்டது என்று வேறு மாற்றி யோசிக்கணும் அல்லவா, அதுபோல மாற்றி யோசித்தான். பிப்ரவரி 14ஆம் தேதியும் வந்தது. அழகிய ரோஸ் பூக்களுடன் மஞ்சுப்பிரியாவை வந்து சந்தித்து காதல் சொன்னான் அவன். அவளும் மகிழ்ச்சியுடன் அதை ரசித்தாள். அவர்கள் இப்போது உடலாலும் உள்ளத்தாலும் சங்கமித்து விட்டனர். மனச்சோர்வு இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. மனச்சோர்வு ஆளாகும் போது யாராவது ஒருவர் துணையிருந்து அதை மாற்றிவிட்டால் போதும். அந்த ஒரு தருணத்தில் மட்டும் அவர்கள் துணையிருந்தால் போதும், அதன் பிறகு அவர்களாகவே மாறிவிடுவார்கள். ஸோ அந்த துணையாக மஞ்சுப்பிரியா தரணிதரனுக்கு விளங்கினாள், அவனை மாற்றினாள். இப்படி அவர்கள் இனிமையான தாம்பத்தியத்தின் ஒரு வருட நிறைவின் போது அவளுக்கு குமரன் என்ற குழந்தை, ஆண் குழந்தை பிறந்தது. பெயர் வைக்கும் வைபவத்தை ஊரே உலகமே மெச்சும்படி நடத்தினார்கள் அவர்கள் குடும்பத்தினர். தரணிதரன் குடும்பத்தினர் பல்வேறு தொழில்களை நடத்தி வந்தனர். அந்த எல்லா நிறுவனங்களிலும் வேலை செய்யும் வேலையாட்கள் அனைவருக்கும் 10,000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டது குமரனின் பிறந்த நாளை முன்னிட்டு. அனைவரும் அகமகிழ்ந்து மனதார வாழ்த்தினார்கள் குமரனை. குமரனுக்கு 3 வயதாக இருக்கும்போது மறுபடியும் மஞ்சுப்பிரியா கருவுற்றாள். தரணிதரனுக்கு உடல்நிலை சரியில்லாத போது மஞ்சுப்பிரியா எப்படி தாங்கினாலோ அதைவிட 100 மடங்கு அதிகமாக மஞ்சுப்பிரியாவை தரணிதரனும் தாங்கினான். சிறிது வெயிட்டு கூட தூக்க விட மாட்டான். அதை எடுக்காத, இங்கே போகாத, மெதுவா நட, அப்படி இப்படி என்று பல உத்தரவுகளை அன்பின் காரணமாக பிறப்பிப்பான். ஏதாவது ஒன்றை கேட்கவில்லை என்றால் கூட தன் மகன் குமரனிடம் இது மாதிரி உங்கள் அம்மா பேச்சே கேட்க மாட்டாடா என்று சப்போர்ட்டுக்கு குமரனையும் அழைப்பான். அவனும் தனக்கு ஏதோ புரிந்தது போல தலையை தலையை ஆட்டி வைப்பான். இப்படி மாதங்கள் உருண்டோடி பிரசவ வேலையும் வந்தது. தற்போதும் ஒரு ஆண் மகவை ஈன்றெடுத்தாள் மஞ்சுப்பிரியா. அந்த குழந்தைக்கு குகன் என்று பெயரிட்டனர். இப்போது தரணிதரனிடம் கேட்டால் மனச்சோர்வா, அது கிலோ எவ்வளவு விலை விற்கிறது என்று கேட்பான். தரணிதரனும் மஞ்சுப்பிரியாவும் ஈருடல் ஓருயிர் போல் தங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சுபம் முற்றும். மனச்சோர்வுக்கு ஆளாகுபவர்கள் இதுவும் கடந்து போகும் என்ற எண்ணத்தோடு தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த குறுநாவலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.